வணக்கம். இன்னைக்கு ஒரு குட்டி கதை சொல்ல வந்திருக்கிறேங்க. ஒரு மலை உச்சியில ஒரு முனிவர் இருந்தாருங்களா. அந்த மலை உச்சிக்கு கீழே ஒரு சின்ன கிராமம் இருந்துச்சுங்களா. அங்க ஒரு பெண்மணி வந்து தன்னுடைய கணவருடைய அன்பு கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்களாம். டெய்லி கணவன் மனைவிக்கு எப்பவுமே சண்டை வந்துகிட்டே இருக்குமா. அப்போ அந்த முனிவர்கிட்ட போய் அவங்க ஆசீர்வாதம் வாங்கலாம், இந்த கணவர் எப்படியாவது தான் மேல அன்பு செலுத்துறபடி ஏதாவது ஒண்ணு செய்ய சொல்லலான்ட்டு அவங்க விறுவிறுன்னு மலை உச்சிக்கு போனாங்களாம். மலை உச்சிக்கு போனோன்னே அந்த முனிவர்கிட்ட கேட்டாங்களாம், ஐயா இந்த மாதிரி என் கணவர் வந்து எப்ப பார்த்தாலும் என் கூட சண்டை போடுறாரு, அவர் வந்து என் மேல அன்பு செலுத்தவே மாட்றாரு, எனக்கு இது ரொம்ப கடினமா இருக்கு தினம் இதை பாக்குறது, ஏதாவது ஒரு மந்திரம் பண்ணி என்னுடைய கணவரை வந்து என் மேல அன்பு செலுத்த வைங்க அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கு அந்த முனிவர் என்ன சொன்னாருங்களாம், அந்த பெண்மணியை வந்து புலியுடைய ஒரே ஒரு முடியை வந்து பிடுங்கிட்டு வா நீ அப்படின்னு சொன்னாருங்களாம். உடனே அந்த பெண்மணி வந்து முனிவரை பார்த்து சொன்னாலாம், நான் ஒரு பெண், ஒரு புலியுடைய முடியை போய் நான் எப்படி பிடுங்க முடியும், அது என்ன கொன்னுடாதா, புலியினுடைய முடியை நீ வந்து பிடுங்கிட்டு வரலைன்னா உன்னுடைய கணவருடைய அன்பு கிடைக்காதுன்னு முனிவர் வந்து சொல்லிட்டாருங்க. உடனே வந்து முதல் நாள் காட்டுக்குள்ள போனாங்களாம் இந்த அம்மா. போன உடனே அங்க வந்து அந்த புலியுடைய சத்தம் கேட்டுச்சாம். கேட்ட உடனே பதறி அடிச்சுக்கிட்டு பின்னாடி ஓடி வந்துட்டாங்களாம். அடுத்த நாளும் போனாங்களாம், அதே மாதிரி பயந்து வீட்டுக்கு ஓடி வந்துட்டாங்களாம். இதே மாதிரி தினமும் போய்கிட்டே இருந்தாங்களாம். ஒரு மாசம் ஆச்சுங்களாம். ஒரு மாசம் ஆனவுடனே இந்த புலி வந்து அந்த அம்மாவை தினமும் பார்க்குது இல்லைங்களா, பார்த்து சத்தம் போடுறதை நிறுத்திருச்சான். இந்த அம்மாவும் வந்து அந்த புலிகிட்ட நெருக்கமா பழகிட்டாங்களாம். அந்த புலிக்கும் அந்த அம்மாக்கும் ஒரு சின்ன நட்பு உண்டாயிடுச்சாம். ஒரு நல்ல சந்தர்ப்பத்துல புலியுடைய அந்த முடியை ஒண்ணு பிடுங்கி எடுத்துக்கிட்டு வந்தாங்களாம். வந்துட்டு ரொம்ப சந்தோஷமா முனிவர்கிட்ட காட்டினாங்களாம், பாத்தீங்களா புலியோட முடியே நான் பிடுங்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே முனிவர் என்ன பண்ணாருங்களாம், அந்த புலியுடைய முடியை எடுத்து அக்னியில போட்டுட்டாராம். இதை பார்த்து அந்த அம்மாவுக்கு ரொம்ப ஒரு கஷ்டமாயிடுச்சாம். இவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சு தினம் போய் ஒரு மாசத்துக்கு மேல ஆகி அந்த புலிகிட்ட சிநேகிதமாகி அந்த அன்பை வாங்கிக்கிட்டு அந்த முடியை நான் எடுத்துக்கிட்டு வந்தேன், நீங்க ஒரு நொடியில அக்னியில போட்டு அதை எரிச்சிட்டீங்களே அப்படின்னு கேட்டாங்களாம். அதுக்கு முனிவர் என்ன சொன்னாருங்களா, இந்த புலிகிட்ட போயே அதனுடைய அன்பை உன்னால வாங்க முடியுது இல்லையா, ஏன் உன் கணவர்கிட்ட இருந்து உன்னால வாங்க முடியாது அப்படின்னு சொல்லி அந்த பெண்மணியுடைய மனக்கண்ணை திறந்துட்டாருங்களாம். அன்னில இருந்து அந்த பெண்மணி வந்து தன் கணவர்கிட்ட ரொம்ப அன்பா பழகி அவங்களுடைய அத்தனை அன்பையும் வாங்கிக்கிட்டாங்களாம். இந்த குட்டி கதையில இருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, ஒருத்தருடைய பயமும் சந்தேகமும் மற்றவருடைய அன்பையும் நட்பையும் அடைய தடையாக இருக்கக்கூடாதுங்க. இதோட இந்த குட்டி கதையை நான் முடிச்சுக்கிறேங்க. அடுத்த குட்டி கதையில உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.